எடுங்க, டிக்கெட் எடுங்க. வண்டி எடுக்க மாட்டேன்
நீங்க வாட்ட எடுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை
சார். டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார். அப்போ உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு சார்?
அதை பற்றி கேட்க கேட்கக்கூடாது சார். நீங்கள் ஏன் சார் எங்கள் ஸ்டாஃப் வரைக்கும் உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்போ உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க வண்டி ஆஃப் வண்டி வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி விடு.
ஆ பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்க வாட்ட பண்ணுங்க. என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பற்றி பேசாதீங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ்?
எங்களை வந்துட்டு டியூட்டி பிறகு அவனுக்கு உண்டு உங்களுக்கு, உங்களுக்கு அவங்களுக்கு கிடையாது.
அப்ப சார் நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
அதெல்லாம் பேசாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்றிட்டு போறீங்க.
எங்கள் ஸ்டாஃப் பற்றி பேசாங்க நீங்கள். என்ன நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்கள் இல்லை நீங்கள் போக முடியாது, நீங்கள் அவ்வளோ போக முடியாது.
சரி சார், நீங்களும் எடுங்க.
நீங்கள் எடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ணு.
நீங்க வேணா ஆவணி போடுங்க. எனக்கு என்ன சார், எனக்கு ஒண்ணும் கிடையாது.
ம்
இருக்கிற பேசஞ்சர்ஸ் தான் இது பண்ண போறாங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும்ல உங்களுக்கு?
ஏன்னா சார் சார் நானும் இப்பதான் சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் தெரியுமா இல்லை எனக்கு? கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணி தெரியும் எனக்கு, ஆக்சுவலாக தெரியும் எனக்கு.
சரி சார், இந்த அருக்கு இந்த தான் சார் இருக்கு.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள்.
டிஎஸ்பிஎஸ் டிஎஸ்பிஎஸ் இந்த தான் சார் இருக்கு சார். இந்த தான் சார் இருக்கு.
டிக்கெட் வாங்க நீங்கள்.
நிப்பாட்டிருக்கீங்க, இந்த வாங்க சார்.
உங்கள் அங்கே இருபத்தி மூணு டிக்கெட் வாங்க, அப்படி போக முடியாது சார் உங்களுக்கு.
நீங்க வாங்க சார்.
ரைட் சைடு உங்களுக்கு ஆர்டர் காட்டுங்க, உங்களுக்கு ஆர்டர் உண்டு, ஆர்டர் காட்டுங்க பார்ப்பேன்.
சார் வாங்க சார். உங்களுக்கு ஆர்டர் காமிங்க சார்.
எங்களை ஆர்டர் காட்டு உங்கள்கிட்ட அவசியம் கிடையாது சார்.
டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி ஆர்டர் காமிங்க சார்.
எங்களுக்கு நீங்கள் காட்டு டிக்கெட் வாங்க சார். நீங்கள் டிக்கெட் வாங்க, எங்கள் ஸ்டாப்புக்கு டியூட்டி போகிறக்க உண்டு.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்களா? எதுக்கு இது அலௌடு? இதுக்கு யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
அதை பற்றி யாரும் கேட்க முடியாது. உங்களுக்கு யாரோட கிடையாது, உங்களுக்கு உங்களோட கிடையாது.
என்ன சார் கணக்கு சார்? நீங்க என்ன வேணா பண்ணுங்க.
உங்களுக்கு வாரண்டு தாங்க கொண்டு போகிறேன். வாரண்டு தர மாட்டேன். என்ன வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க நீங்கள்.
என்ன சார் வாரண்ட்? லாங் கிடையாது இது.
வாரண்டு கிடையாதுங்க.
வாரண்ட் இந்த ஸ்டேஷன்ல இருந்து திருநெல்வேலிக்கு போறதுக்கு யாரு உங்களுக்கு கிடையாது சொல்றது?
ஆ திருநெல்வேலி போகிற வாரண்டு உண்டு சார் எங்களுக்கு. டெய்லி வாரண்டு வாங்கிட்டு இருக்கேன், வாரண்டு வாங்கிட்டு தான் இருக்கேன்.
வாரண்ட் சார் லாங்கு மட்டும் தான் உண்டு. நீங்க வேணா இது பண்ணுங்க போங்க.
வாரண்டு அப்படி பேசுறாங்க நீங்கள். டிக்கெட் வாங்க நீங்கள் மட்டும் ரூல்ஸ் பேசுகிறாங்க நீங்கள்.
நான் எதுவும் பண்ண முடியாது சார். சரி சரி போட்டு போட்டு
இல்லை சார், டிக்கெட் வாங்கணும் போக முடியலண்ணா, டிக்கெட் வாங்க முடியல சார். டிக்கெட் வாங்க மாட்டேன் ரூல்ஸ் பேசுகிறாங்க. அப்போ நான் என்ன பண்ண முடியும்?
சார். நீங்க நீங்க என்ன ரூல்ஸ் வேணா நான் இது பண்ணிக்கிறேன். நீ கம்ப்ளைண்ட் தானே கொடுக்க போறீங்க. இந்த அருகு டிஎஸ்பி இறங்குறீங்களா?
வண்டி எடுக்க மாட்டேன் சார், அவ்வளோதான்.
இறங்குறீங்களா?
நீங்கள் வண்டி எடுக்க மாட்டேன்.
இல்ல இப்ப இறங்குறீங்களா?
சரி, ஒன்று பண்ணுங்க.
வாங்க, இந்த தான் இருக்கு, வந்து நீங்க இது பண்ணுங்க.
ஏண்ணே டிப்பா ஃபோன் பண்ணு.
ஆ போன் அடிங்க
ஏற்கனவே பஸ் லேட்டு, ஒட்டிட்டு தான் வராரு அவர்.
ஆ
அங்க தூத்துக்குடி எப்படி போறாரு தெரியல.
சார். எல்லாம் கரெக்ட் தான் சார். என்னமோ இதுல இது பண்றோமா, அப்ப எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான் போறோம்.
இதுல வேற அடுத்த இல்ல ஐம்பது பேர் உங்க ரெண்டு பேர் தான் ஐம்பது பேரும் பஸ்ல உட்காந்துருக்கு.
நான் அதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் போடுங்க. உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன கணக்கு அது?
எங்கே சார் டியூட்டி போகிற உண்டு சார், டியூட்டி போகிற பெர்மிஷன் உண்டு அவருக்கு.
ஆறு காப்பியே கிடையாது உங்களுக்கு. அதான் மேனேஜருக்கு நீங்க கால் பண்ணுங்க, நான் கேக்குறோம்.
ஆ ஆ அங்கே பேசுங்க.
என்ன கணக்குல பேசுறீங்க?
டிக்கெட் வாங்கணும்.
ஏதாவது ஒரு ரூல்ஸ்ன்றது கரெக்டா பேசுங்க. நான் லாங்ல சொன்னேன்னா நான் டிக்கெட் எடுப்பேன்,
ம்
ஐம்பது பேரும்
புரியுதுங்களா?
ம் இருபத்தி மூணு டிக்கெட் வாங்க மாட்டாங்க.
கால் கிடக்கு.
நான் என்ன பண்ண சார்?
அது எப்படி சார் இது பண்ண முடியும்?
வாங்கிடுங்க நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க.
நான் என்னோட பர்சனல் யூஸ்க்கெல்லாம் போகல, நான் டியூட்டி தான் போறேன்.
ஆ டியூட்டி போகிற அதுக்கு உங்களுக்கு அப்போ வாரண்டு தாங்க, வாரண்டு கொடுங்க சார்.
அதுக்கண்டு அதுக்கெல்லாம் எடுக்க முடியாது சார்.
வாரண்டு உண்டு உங்களுக்கு, வாரண்டு தாங்க.
எதுக்கு சார் வாரண்ட்?
டியூட்டி தானே போகிறீங்க, வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க எனக்கு.
சார் ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள உண்டு சார்.
ஆ அந்த சார் கேட்டு பாருங்க சார், கேட்டு அப்படி கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க.
யார் சார் இது பண்றது? இந்த இருக்குது
பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க.
வாயிடா ஏடா திருநெல்வேலி போறதுக்கு என்னமோ டிக்கெட் எடுக்கணுன்றாடா. அப்ப அவங்க ஸ்டாப்புக்கு மட்டும் எப்படி இது பண்ண முடியும்? பாஸ் எப்படி அவங்க அவங்க இதுக்கு மட்டும் ஸ்டாப்புக்கு மட்டும் விட்டாட்டியா சார்?
எங் வாரண்டு கொடுங்க,
இங்க இருந்து இங்க எதுக்கு கிடையா வாரண்ட்டு?
சார் வாரண்ட் உண்டு சார்.
வாரண்டு உண்டு.
ஏட்டா எல்லா பஸ்ஸும் போயிட்டு தான்
என்ன பேச போகணும்?
வாரண்ட் உண்டு sir. Station to station warrant late.
வந்துகிட்டு இருக்கோம். Sir வாரண்ட்
Sir. ஏற்கனவே லேட்டு சார்.
ஏட்டியா, எப்படி ஏட்டியா இதுக்கு முன்னாடி நாங்களும் போயிட்டு தான் ஏட்டியா வந்துட்டு இருக்கோம்.
டிக்கெட் வேணும் நான் தரேன் போட்டு.
சரி விடுங்க, போட்டு போட்டு.
ஏட்டியா வாரண்ட் ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் ஏட்டியா வாரண்ட்.
இல்லை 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 கிடையாது கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
இல்ல சார், இல்ல சார்,
அப்படி
சார் நாங்களும் தான் சார் வந்துட்டு தான் சார் போய்கிட்டு இருக்கோம்.
இல்ல சார்,
ம்.
நாற்பது பேர் லேட் ஆயிட்டு இருக்கு.
என்ன டிக்கெட் அவர் எடுக்கங்க?
நான் எடுக்க நான் எடுக்க போட்டு
போங்க ப்ளீஸ்.
டிக்கெட் எடுக்கிறக்காண்டியெல்லாம் இல்லண்ணா.
சார் வேற எதுக்கு போட்டு
டிக்கெட்டுக்கெல்லாம் மேட்ச் எல்லாம் கிடையாது. ஏதோ இந்த இந்த என்னோட பர்சனல் யூஸ்க்கு நான் போலையே.
அது வாரண்ட் தாங்க சார். நீங்கள் வாரண்ட் தாங்க ஐக்கு நீங்கள் நான் கூப்பிட்டு போகிறேன். வாரண்ட் தாங்க நீங்கள், வாரண்ட் தாங்க நீங்கள். நாங்குநேரி திருநெல்வேலி போகிறீங்க, வாரண்ட் தர மாட்டேங்கிறீங்க. என்ன சார் ரூல்ஸ் அது?
பார்த்தா அவங்க ஸ்டாஃப் என்ன ஆர்டர் இருக்கு
சார்? எங்கள் ஸ்டாஃப் டியூட்டிக்கு போகிற உண்டு சார். எங்களுக்கு கேட்டு பாருங்க சார். நீங்கள் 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 ஒன்று பண்ணுங்க.
வீட்டுக்கு போறதுக்கு என்ன சார் உண்டு? வீட்டுக்கு போறதுக்கு என்னைக்கு உண்டு?
தகவல் தெரிஞ்சு கேட்டு பாருங்க. நீங்கள் அதெல்லாம் பேசாதீங்க.
வீட்டுக்கு போறதுக்கு என்ன உண்டு?
நீங்கள் வாரண்ட் தாங்க. நீங்கள்
வீட்டுக்கு போறதுக்கு எடுத்துட்டு போறாங்க ஏட்டியா.
விடுங்க சார்.
சும்மா போட்டு என்னமோ தெரியாத மாதிரி நம்ம ஏதோ தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
எவ்வளவு பேசஞ்சர்
லோக்கல் வண்டி சார்.
எல்லா ஏரியாவிலும் உண்டு ஏட்டியா.
ஆமா, பஸ்ல இருக்க நாற்பது நாற்பத்தஞ்சு லேட் ஆயிட்டு இருக்கு.
கொஞ்சம் பொறுமையா போங்க.
ஏட்டியா, இது இந்த மாதிரி பண்றதுனால தான் ஏட்டியா நம்ம விட்டு கொடுத்து போறனால ஏட்டியா இவங்க இது பண்றாங்க.
இல்ல விடுங்க, அவரும் கவர்மெண்ட் சர்வீஸ்,
டிக்கெட்டே மேக்ஸிமம் கிடையாது ஏட்டியா. ஐடி கார்டை யூஸ் பண்ணி போலாம் ஏட்டியா. சிவில்லயே போவோம். என்ன பெரிய டவுன் பஸ் எல்லாம் கிடையாது ஏட்டியா. எல்லா பஸ்ஸையும் ஓடி
டவுன் பஸ்லாம் போக முடியாங்க. அது தெரியாது உங்களுக்கு. அது டவுன் பஸ் தான் போக முடியும்.
சார்
உங்கள் ஐடி கார்டு உங்கள் ஐடி கார்டு தாங்க.
சரி, ரைட், நீங்க முதல்ல கிளம்புங்க சார்.
என்ன சார்?
ஐடி கார்டு தாங்க பாப்போம்.
எதுக்கு சார்?
கொடுங்க.
ஐடி கார்டு எதுக்கு சார்?
அப்படி நீங்கள் வண்டி டிக்கெட் வாங்க.
எங்களுக்கு ஐடி கார்டு இருக்கு சார். நான் பாருங்க சார்.
ஐடி கார்டு
நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போடாம போனா கூட நான் அந்த மொபைல் குள்ள மறக்காம
ஆ. சரி சார், யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு? இல்ல என்ன எனக்கு என்னன்னா யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு?
சார் நீங்கள் தயாரா பண்ணி
யூனிஃபார்ம் ஐடி கார்டு
இந்த இருக்கு என்ன சார்?
கொடுங்க, ஐடி கார்டு காட்டுங்க சார்.
என்னது?
காட்டுங்க, ஐடி கார்டு காட்டுங்க.
உங்களுக்கு தானே எடுத்தேன்.
வாங்க நீங்கள் நீங்கள் டிக்கெட் வாங்க சார்.
கண்டக்டர் கேட்டா காமிக்கணும் சார்.
நீங்கள் டிக்கெட் வாங்க.
கிளம்புங்க சார். எல்லாரும் போய் இல்லை ஒண்ணு இறங்குங்க, இல்ல கிளம்புங்க.
ரொம்ப ரூல்ஸ் பேசுறாங்க, நான் ரூல்ஸ் பேசுறேன்.
எங்களுக்கு லேட் ஆகுது.
கொஞ்சம் லேட் ஆகுது எல்லாருக்கும்.
சார், எங்களுக்கு லேட் ஆகுது சார்.
ஆமா,
ஆமா, அதை பண்ண அதை பண்ண மாட்டாங்க.
போங்க சார்.
அது எப்படி சார்? என்ன சார் இது ஒரு ரூல்ஸ் தெரியாத பேசுறீங்க?
கொஞ்சம் தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. வீடியோ எடுத்துட்டு
டிப்போ மேனேஜர் போன் அடிக்க சொல்றாங்க, அதை ஏன் பண்ண மாட்டேன்றாங்க?
கவர்மெண்ட் எம்ப்ளாயி.
அவங்க இப்ப என்ன சொல்றாங்க? கம்ப்ளைண்ட் பண்றேன்றாங்கல்ல.
எப்படி இது பண்ண?
சார் நீங்கள் ஒன்று பண்ணுங்க, என் ஸ்டாப் நம்பர் தரேன், நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நீங்க தான் சார் பண்றீங்க.
நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுங்க நீங்கள்?
தானே பண்றேன்றீங்க.
இந்த கண்டக்டர் வந்து என்ன வந்து கூட்டி போகணும்னு சொன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுங்க நீங்கள்?
உங்களுக்கு தெளிவா என்ன சொல்றேன்?
எங்க பண்ணுங்க நீங்கள்? ஐடிக்கு பண்ணுங்க, சிஎம்க்கு பண்ணுங்க, யாருக்கும் பண்ணுங்க, ஒண்ணுமே இல்லை.
நீங்க தான் இதுக்கு சிஎம்க்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்க ஏதாவது பேசக்கூடாது.
சார் நீங்கள் டிக்கெட் வாங்க சார். டிக்கெட் வாங்கினீங்க நான் என்னால் முடியாது சார், என்னால் முடியாது.
டிக்கெட் எடுப்பாங்க, டிக்கெட் எடுப்பாங்க, கிளம்புங்க சார். டிரைவர் சார், நீங்க எடுங்க, டிக்கெட் எடுப்பாங்க, கிளம்புங்க.
சார் இப்போ எல்லாரும் போகணுமா இல்ல வேண்டாமா?
டிக்கெட் எடுங்க, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. வண்டி போயிட்டே இருக்கும்.
வேணாம், டீசல் போதும் சார், எல்லாம் போதும் சார். ஆமா, வண்டி வண்டி வேணாம், டீசல் ஆமா விடுங்க போட்டு சார். அவங்க அவங்க கஷ்டத்தை அவங்க சொல்றாங்க.
ஆமா, நாங்க
ஒரு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் இது பண்ணா என்ன சார் இது?
ஏற்கனவே லேட்டா போயிட்டு இருக்கு.
டிரைவர் நீங்க வண்டி வண்டி எடுக்க சொல்லுங்க.
இல்லை சார், டிக்கெட் வாங்க, டிக்கெட் வாங்க.
டிக்கெட் எடுப்பாங்க, டிக்கெட் எடுப்பாங்க.
டிக்கெட் நான் வேணா எடுக்கும்னா
சார் ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
டிக்கெட் எடுப்பாங்க, டிக்கெட் எடுப்பாங்க.
டிக்கெட் எடுப்பாங்க. ஆனா போட்டுனா சின்ன சின்ன பஞ்சாயத்துக்கெல்லாம் போட்டு ஏன் சார் இப்படி போட்டு?
டிக்கெட் கொடுங்க. டிக்கெட் நீங்க கொடுங்க. ஆமா,
அவங்களுக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்கும். அவங்க
சரி, டிக்கெட்டை கொடுங்க, கிழிச்சு கொடுங்க, டிக்கெட் எடுப்பாரு சார்.
நீ போ. இல்லை இல்லை இல்லை, டிக்கெட் வேண்டாம். இவ்வளோ
ஆ, போட்டு போட்டு.
சார், டிக்கெட் வேணும் சார்.
அண்ணா போட்டுண்ணா.
டிக்கெட் எடுப்பாரு, டிக்கெட் எடுப்பாரு, டிக்கெட் எடுப்பாரு சார். நீங்க போங்க. கண்டக்டர் சொல்லுமா?
போட்டு போட்டு எடுக்கட்டும் பாப்போம்.
ஏ, போட்டு.
போட்டு போட்டு.
போட்டுண்ணா.